Today, Sivaji Ganesan birthday anniversary. On this occasion, I am singing the song Aaru Maname Aaru, which was sung by T M Soundararajan. The movie is Aandavan Kattalai. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. சேர்ந்த மனிதன் வாழும் வலைக்கு தெய்வத்தின் கட்டளை ஆறு, தெய்வத்தின் கட்டளை ஆறு. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. சொல்வாய் ஒன்றை செய்வாய் உன்னத்தில் உன்னது அமைதி. இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம் இறைவன் ஒருக்கு நியதி. ஒன்றை சொல்லாய் ஒன்றை செய்வாய் உன்னத்தில் உன்னது அமைதி. இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம் இறைவருக்கு நியதி. சொல்லுக்கு செய்காய் பொன்பாகும் வரும் துன்பத்தில் இன்பம் பட்டாகும். சொல்லுக்கு செய்கை பொன்னாகும் வரும் துன்பத்தில் இன்பம் பட்டாகும். இந்த இரண்டு கட்டளை அறிந்த மனிதர் எல்லா நன்மையும் உண்டாகும், எல்லா நன்மையும் உண்டாகும். ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. உண்மை சொல்லி நன்மை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். உறங்கும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். உண்மை சொல்லி நன்மை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வயங்கும். உண்மை என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பது பண்பாகும்.
உண்மை என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பது பண்பாகும். இந்த நாலு கட்டளை அறிந்த மனதில் எல்லா நன்மையும் உண்டாகும், எல்லா நன்மையும் உண்டாகும். ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டை ஆறு. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. ஆசை கோபம் கனவு கோபகம் பேச தெரிந்து மிருகம். அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிலின் தெய்வம். இதில் மிருகம் என்பது கண்ண மனம், உயிர் தெய்வம் என்பது மின்னை மனம். இந்த ஆறு கட்டளை அறிந்த மனது ஆண்டவன் வாழும் வெள்ளை மனம், ஆண்டவர் வாழும் வெள்ளை மனம். ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. சேர்ந்து மனிதன் வாழும் வலைக்கு சேர்ந்து கெடுத்து யாரு, தெய்வத்தில் கட்டளை யாரு? ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு.